வணக்கம். அதிமுகவின் கூட்டணி முயற்சிகள் இன்று மூத்த பத்திரிகையாளர் மணியால் மடிப்பிச்சை கேட்பது என்று கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளன. TVK பொதுக்குழு கூட்டணி கதவை மூடிய பிறகும் அதிமுக ஏன் தொடர்ந்து முக்கறுப்பில் ஈடுபடுகிறது? விஜயை கண்ட்ரோல் செய்ய அதிமுகவால் முடியுமா? இந்த வீடியோவில் இந்த கடும் விமர்சனத்தின் அடிப்படையில் அதிமுகவின் தற்போதைய நிலையை முழுவதுமாக பகுப்பாய்வு செய்ய போகிறோம். பத்திரிகையாளர் மணியின் மிக கடுமையான குற்றச்சாட்டு அதிமுகவின் சுயமரியாதை இழப்பு பற்றியது. அவர் நேரடியாக கேட்கிறார், தமிழகத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆண்ட கட்சி சுயமரியாதையை இழந்து எதற்காக பொதுவெளியில் விஜயிடம் போய் மன்றாடுகிறது, மடிப்பிச்சை கேட்கிறது? அவரின் கூற்றுப்படி அதிமுக நாம் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் அந்த பலவீனத்தை வெளியே காட்டிக்கொள்ளக்கூடாது. ஆனால் கடந்த சில மாதங்களாக இதையே செய்து கொண்டிருக்கிறது. மணி அதிமுகவின் நடத்தையை சுட்டிக்காட்ட ஒரு கூர்மையான உவமையை பயன்படுத்துகிறார். TVK பொதுக்குழு கூட்டணி கதவை மூடிய பிறகும் RB Udhayakumar வைத்து அழைப்பு விடுப்பதை குறிப்பிட்டும் அவர் கூறுகிறார், தவெக சிறப்பு பொதுக்குழுவின் ஈரம் கூட காயலையே, ஜனவரி வரைக்குமாவது அதிமுக கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமே. அதாவது டிவிகேவின் கூட்டத்தின் காயாத ஈரத்தின் நினைவு இருக்க அதிமுக ஏன் இப்படி அவசரப்படுகிறது? இது அதிமுகவின் அவசர நிலை மற்றும் ஆசையை வெளிப்படுத்துகிறது. பத்திரிகையாளர் மணி ஒரு முக்கியமான அரசியல் கேள்வியை எழுப்புகிறார். கூட்டணி அமைத்தாலும் விஜயை அதிமுகவால் கட்டுப்படுத்த முடியுமா? அவரின் பதில் இல்லை. காரணங்கள்: இந்த அளவுக்கு தவெகவிடம் இறங்கி சென்றால் கூட்டணி எடுபடாது. விஜயை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் அதிமுக தொண்டர்கள் மனசோர்வு அடைவார்கள். கரூர் விவகாரத்தில் EPS விஜய்க்கு முட்டுக் கொடுத்து பேசியது ஒரு தவறு என்று கூறுகிறார். அதற்கு பதிலாக விஜய் அதிமுகவை ஜஸ்ட் லைக் that என கடந்து செல்கிறார். இந்த முழு நிலைப்பாட்டின் முடிவில் பத்திரிகையாளர் மணி ஒரு தெளிவான எதிர்கால கணிப்பை தருகிறார். அவர் கூறுகிறார், 2026 தேர்தலில் அதிமுக திமுக என்றுதான் கள அரசியல் மாறும். மற்றவர்கள் எல்லாம் காணாமல் போக வாய்ப்புள்ளது. அதனால்தான் அதிமுக தனது பாரம்பரிய எதிரியான திமுகவில் கவனம் செலுத்த வேண்டும், ஒரு புதிய கட்சியிடம் மன்றாடக்கூடாது என்று அறிவுறுத்துகிறார். சுருக்கமாக பத்திரிகையாளர் மணியின் பகுப்பாய்வு: அதிமுகவின் தற்போதைய நிலை சுயமரியாதை இழப்பு, TVK உடன் கூட்டணி பயனற்றது, ஏனெனில் விஜயை கட்டுப்படுத்த முடியாது. 2026 கள அரசியல் திமுக விசஸ் அதிமுக தான், மற்ற கட்சிகள் விளிம்பு நிலைக்கு தள்ளப்படும். அன்பர்களே, பத்திரிகையாளர் மணியின் இந்த கடும் விமர்சனம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதிமுக உண்மையிலேயே மடிப்பிச்சை கேட்கிறதா? விஜயுடன் கூட்டணி அதிமுகவுக்கு பலவீனம்தானா? உங்கள் முக்கியமான கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.